தேசிய தலைவர் நல்லாதிக்க நாயகர் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அறுபத்தி ஆறாவது குருபூஜை தின விழா அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரூபாய் மூன்று கோடி ரூபாய் செலவில் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டித் தருவதாக ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அந்த இனிப்பான செய்தி அனைத்து தேவேந்திரகுல உறவுகளுக்கும் மிகவும் இனிப்பான செய்தியாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து பரமக்குடி சந்தைப்பேட்டை அருகில் மணிமண்டபம் கட்டுவதற்கான இடம் ஒதுக்கப்பட்டு மாண்புமிகு அமைச்சர் கண்ணப்பன் அவர்களுடைய தலைமையில் பூமி பூஜை விழாவானது நடைபெற்றது. பின்பு தற்போது தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாளான அக்டோபர் ஒம்பது அரசு விழா கொண்டாடப்படும் என்று அறிவிப்பும் வந்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சியான செய்தி. அதனைத் தொடர்ந்து மணிமண்டபம் கட்டுவதற்கான கட்டடப்பணி வேலைகள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதனை பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவர் மரி மரியாதைக்குரிய பரம்பை பாலா அவர்கள் பார்வையிட்ட போது பதிவான காட்சி இதோ.
ஃப்ரண்ட் கேமரா இருக்கா? அது எடுக்கலாமா? மிகச்சிறந்த ஆளுமைகளை சந்திக்க இருக்கின்றோம். நான் உங்கள் மாதேஷ்.